ஆதவனின் திசைகள். கோவில் இல்லா ஊரில் குடியிருக்கக்கூடாது என்பது எமது முன்னோர் வாக்காகும். தமிழ் மக்கள் பாரம்பரியமாக தமது வாழ்விடங்களில் இந்து கோவில்களை அமைத்து ஆன்மீக வழியில் தம்மை இணைத்துக் கொண்டு வாழ்ந்து வருகின்றனர். இந்துக்கள் பரந்து வாழுகின்ற நாடுகளில் இந்து கோவில்களை அமைத்து தமக்குரிய அறநெறிகளையும் வழிபாடுகளையும் மேற்கொண்டு வருகின்றனர். உள்நாட்டு யுத்தம் காரணமாக புலம்பெயர்ந்து மேற்கத்திய நாடுகளில் வாழ்ந்து வரும் ஈழத்தமிழ் மக்கள் ஆங்காங்கே கோவில்களை அமைத்து திருவிழாக்களை நடத்தி தமது ஆன்மீக கடமைகளை நிறைவேற்றி வருகின்றனர். குறிப்பாக பிரித்தானியா, கனடா போன்ற நாடுகளில் இந்து ஆலயங்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. தென்னாப்பிரிக்கா, மலேசியா, சிங்கப்பூர், மொரீசியஸ் போன்ற நாடுகளிலும் பல இந்து கோவில்கள் அமைந்திருக்கின்றன. பண்டைய தமிழ் மன்னர்களான சேர, சோழ, பாண்டியர்கள் தமது ஆட்சிக் காலத்தில் பல்வேறு இந்து ஆலயங்களை அமைத்து மக்களின் ஆன்மீக கடமைகளுக்கு வாய்ப்பளித்திருந்தனர். அந்த வகையில் ராஜராஜ சோழன் காலத்தில் தமிழகத்தில் தஞ்சை பெருங்கோவில் அமைக்கப்பட்டது. இந்த கோவிலின் கட்டடக்கலையின் சிறப்பு அம்சங்கள் இன்றைய வரையிலும் பாராட்டப்பட்டு வருகின்றது. இவ்வாறு தமிழ் மன்னர்கள் தமது ஆட்சி அதிகாரத்தினை ஆன்மீக வேதாந்த முறைகளுக்கு அமைய அன்று மேற்கொண்டிருந்தனர். உலகில் இந்துக்களை அதிகமாக கொண்ட நாடாக இந்தியா காணப்படுகின்றது. உலகம் முழுவதும் கிட்டத்தட்ட நூறு கோடிக்கும் அதிகமான இந்துக்கள் வாழ்ந்து வருகின்றனர். இந்து பண்பாட்டின் அம்சமாக காணப்படும் உலகின் மிகப்பெரிய இந்து ஆலயமாக கம்போடியாவில் உள்ள அங்கோவாட் இந்து கோவில் விளங்குகின்றது. இது இரண்டாம் சூரியவர்மன் கிறிஸ்துவுக்கு பின்னர் ஆயிரத்து நூற்று பதிமூன்று தொடக்கம் ஆயிரத்து நூற்றி ஐம்பது வரையில் கட்டப்பட்டது என்று கூறப்படுகின்றது. வரலாற்றுக்கு முற்பட்ட காலத்திலிருந்தே சிவபூமியாக விளங்கியது ஈழம் என்றும், ஈழத்தினுடைய பழம்பெருமை வாய்ந்த சிவத்தலங்களில் திருக்கோணேஸ்வரமும் ஒன்று என்றும் சிறப்புற கூறப்பட்டிருக்கின்றது. ஈழத்தின் வரலாற்றோடு தொடர்பட்டது இந்த ஆலயம். கிழக்கே திருக்கோணேஸ்வரம், வடமேற்கே திருக்கேதீஸ்வரம், வடக்கே நகுலேஸ்வரம், மேற்கே முன்னேஸ்வரம், தென்கிழக்கே தொண்டீஸ்வரம் என பஞ்ச ஈஸ்வரங்களை கொண்ட சிவபூமியாக ஈழம் விளங்கியது. இயற்கை எழில் கொஞ்சும் திருகோணமலை மாவட்டத்தில் அமைந்துள்ள திருக்கோணேஸ்வரர் ஆலயத்தின் சிறப்பம்சங்கள் மற்றும் அதன் வரலாறு குறித்து ஆதவனின் திசைகள் இன்று ஆராய்கின்றது.
திருகோணமலை மாவட்டத்தில் அமையப்பெற்றிருக்கின்ற பிரெட்ரிக் கோட்டையினுடைய முகப்பு பகுதியை தற்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். இந்த கோட்டையானது மூன்று பகுதிகளும் கடலால் சூழப்பட்டு ஒரு பகுதி தரையினை கொண்டதாக காணப்படுகின்றது. பாரிய சுவர்களை பாதுகாப்பு அணைகளாக கொண்டு அமைக்கப்பட்டுள்ள இந்த கோட்டையானது தற்பொழுது உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுடைய வருகை தரும் பகுதியாக காணப்படுகின்றது. கோட்டைக்குள் காணப்படுகின்ற கோணேஸ்வர மலையானது இந்துக்கள் மட்டுமல்ல உலக வாழ் மக்களுக்கும் பிரசித்தி பெற்றதாக காணப்படுகின்றது. காரணம், பஞ்ச ஈஸ்வரங்களில் ஒன்றான கோணேஸ்வர் ஆலயம் இந்த மலை உச்சியில் காணப்படுகின்றது. அந்த வகையில் இலங்கையின் சுற்றுலாத்துறைக்கு அதிக வருமானத்தை ஈட்டித் தரும் பகுதியாக இந்த மலையுடன் கூடிய கோணேஸ்வர் ஆலயம் காணப்படுகின்றது.
திருகோணமலை மாவட்டம் தன்னகத்தே பல்வேறு சிறப்பம்சங்களை கொண்டுள்ளது. இயற்கையாக அமைந்த துறைமுகம், புல்மோட்டை கனிய மண் என்பவற்றோடு திருக்கோணேஸ்வரர் ஆலயமும் சிறந்து காணப்படுகின்றது. மாவட்டத்தின் மகிமையை கூறுகின்ற வகையில் திருக்கோணேஸ்வரர் ஆலயம் காணப்படுகின்றது. திரு என்றால் உயர்வானது, புனிதமானது என்று அர்த்தம். அந்த வகையில் சுவாமி மலையினை இம்மாவட்டம் கொண்டுள்ளதனால் திருகோணமலை என்று இது அழைக்கப்படுகின்றது. பல்வேறு கடற்கோள்களினால் பண்டைய ஈழம் அழிந்தபோது ஈழத்தின் பல பகுதிகள் கடலுள் மூழ்கின. நிலப்பகுதிகள் நீருள் அமிழ்ந்தும் சில பகுதிகள் நிலமட்டத்தில் இருந்தும் உயர்ந்து காணப்பட்டன. பண்டைய காலங்களில் பல தடவைகள் கடற்கோள்கள் ஏற்பட்டதாகவும் கடற்கோள்களின் பின்னர் எஞ்சியுள்ளதே தற்போதைய ஈழம் என்பதையும் வரலாற்றாசிரியர்கள் விளக்கி கூறியுள்ளனர். திருகோணமலை இயற்கை எழில்கொஞ்சும் பிரதேசமாக காணப்படுவதோடு மிகப்பெரிய இயற்கை துறைமுகத்தையும் கொண்டதாக விளங்குகின்றது. இக்காரணத்தினால் இந்த பிரதேசம் உலகப் புகழ்பெற்ற பிரதேசமாகவும் காணப்படுகின்றது. ஏறக்குறைய ஆயிரத்து எண்பது சதுர மைல் பரப்பினை கொண்டதாக இந்த பிரதேசம் அமைந்துள்ளது. இந்த பிரதேசம் வடக்கே முல்லைத்தீவு, வவுனியா மாவட்டங்களையும், மேற்கே அனுராதபுரம், பொலன்னறுவை மாவட்டங்களையும், தெற்கே மட்டக்களப்பு மாவட்டத்தினையும், கிழக்கே வங்காள விரிகுடாவினையும் கொண்டதாக காணப்படுகின்றது. மூன்று புறமும் ஆர்ப்பரிக்கும் கடலின் நடுவே உயர்ந்து நிற்கும் குன்றில் அமைந்துள்ளது. புகழ்பெற்ற திருத்தலமான திருக்கோணேஸ்வரம் குன்று அமைந்துள்ள பிரதேசத்தினை பிரெடரிக் கோட்டை என்று அழைப்பர். ஈழத் திருநாட்டில் காணப்படுகின்ற பாடல் பெற்ற தலங்களில் ஒன்றாக விளங்குவது திருக்கோணேஸ்வரம். திருக்கோணேஸ்வரத்தின் ஆரம்பத் தோற்றம், அமைவிடம், காலம் இவை பற்றி வரலாறு, ஐதீக கதைகள், இலக்கியச் சான்றுகள், புதைபொருள் ஆய்வுகள், மேலை நாட்டார் குறிப்புகள், கல்வெட்டுகள் ஆகியவற்றின் மூலம் அறியக்கூடியதாக இருக்கின்றது.
இந்த ஆலயம் இந்த ஊரில் எங்கள் பாட்டன் பூட்டன் எல்லாம் பிறந்தவங்க. அதனுடைய நாங்கள் வழக்கமாக வருஷம் வருஷம் வந்து கொண்டு வரோம். பூஜைகளுக்கும் வாரோம் நாங்கள். அதனுடைய பழமை வாய்ந்த ஆலயம், நல்ல பக்தியான ஆலயம்.
இந்த கோயில் மிகவும் ஆட்கள் எல்லாம் நிறைய பேர் வருவாங்க. நல்ல நம்பிக்கையான கோயில், பழமை வாய்ந்த கோயில் இது. மற்றது இப்போ கொஞ்சம் நிறைய நிறைய இது பக்தி. இதில் இந்துக்கள் எல்லோரும் வருவாங்க, கிறிஸ்டியன் எல்லோரும் சேர்ந்து வருவாங்க. ஒரு இதுகள் பாகுபாடு இல்லாமல் எல்லோரும் வருவாங்க, நம்பிக்கையோடு வந்து போவாங்க.
கிறிஸ்துவுக்கு முன் ஆயிரத்து முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்னர் கோணேஸ்வரர் ஆலயம் கட்டப்பட்டிருக்கின்றது. இந்த தகவலை போர்த்துகேயரால் அளிக்கப்பட்ட கோணேசர் கோவில் கற்தூண்களில் உள்ள கல்வெட்டுக்களில் காணலாம். குயராஸ் பாதிரியாரால் எழுதப்பட்ட The Temporal and Spiritual Conquest of Ceylon என்ற நூலிலும் இந்த செய்தி காணப்படுகின்றது.
கிறிஸ்துக்கு பின் ஆயிரத்தி அறுநூற்று இருபத்தி நான்கில் போர்த்துகேயர் திருகோணமலையை கைப்பற்றி கோணேசர் ஆலயத்தை நிர்மூலமாக்கிய போது போர்த்துகேய படையின் தளபதியாக விளங்கிய கான்ஸ்டன்டைன் டீசா இங்கு கைப்பற்றிய சுவடிகளை போர்த்துக்கலில் உள்ள லிஸ்பனுக்கு அனுப்பி வைத்திருக்கின்றார். இவை லிஸ்பனில் உள்ள அஜுடா நூல் நிலையத்தில் வைக்கப்பட்டிருக்கின்றது. அச்சுவடிகளில் மனுராசன் என்னும் மன்னன் இலங்கையை ஆண்டான் என்றும் அவன் கிறிஸ்துக்கு முன்னர் ஆயிரத்தி முன்னூறாம் ஆண்டு கோணேசர் கோவிலை கட்டினான் என்றும் அதில் கூறப்பட்டுள்ளது. ஆனாலும் கைலாச புராணம் என்ற நூலில் மனுநீதி கொண்ட சோழ மன்னனின் வேண்டுகோளுக்கிணங்க அவனது மகனான குளக்கோட்டு மகாராசா இந்த கோவிலை கட்டினார் என்று கூறப்பட்டிருக்கின்றது. இதற்கு ஆதாரமாக முன்னே குளக்கோட்டன் மூட்டும் திருப்பணியை பின்னே பரங்கி பிரிக்கவே என்ற கல்வெட்டு வரிகள் சான்றாக கூறப்பட்டுள்ளன. ஏற்கனவே கட்டப்பட்டிருந்த கோவிலை குளக்கோட்டு மன்னன் புனருத்தாரணம் செய்ததோடு பல திருப்பணிகளையும் செய்துள்ளான் என்பதையே பலரும் ஏற்றுக்கொள்கின்றனர். இம்மன்னன் கோணைநாதருக்கு தெப்பத் திருவிழா நடத்துவதற்கு ஒரு தெப்பக்குளத்தை ஏற்படுத்தி அதற்கு தென்பக்கமாக ஒரு வெள்ளை வில்வ மரத்தின் கீழ் மண்டபம் ஒன்றை கட்டியுள்ளார். தெப்பத் திருவிழாவிற்கு கோணேச பெருமான் ஆலயத்திலிருந்து எழுந்தருளி இங்கு தங்கிச் செல்வார். பின்னாளில் இம்மண்டபம் கோவிலாக்கப்பட்டு லிங்கம் பிரதிஷ்டை செய்யப்பட்டு வெள்ளை வில்வத்து கோணேசர் கோயில் என அழைக்கப்பட்டது. குளக்கோட்டு மன்னனுடைய திருப்பணிகளை விளக்கி கூறுகின்ற நூல் கோணேசர் கல்வெட்டு. இந்த நூலில் குளக்கோட்டு மன்னன் திருக்கோணேஸ்வர கோயிலுக்கு செய்த திருப்பணிகள் பற்றி விளக்கி கூறப்பட்டுள்ளன. இந்த செய்திகள் யாவும் குளக்கோட்டனுக்கும் ஆலயத்துக்கும் உள்ள தொடர்பை வலியுறுத்தி நிற்கின்றன. இலங்கை ஆண்டதாக கருதப்படும் ராவணன் திருக்கோணேசர் கோவிலோடு கொண்ட தொடர்புகள் ஏராளம். இம்மன்னனுக்கும் கோணேசர் கோவிலுக்கும் இடையிலான தொடர்புகளை தேவாரம், புராணம், இதிகாசம், வரலாறு ஆகியவற்றின் மூலம் அறிந்து கொள்ளலாம். திருக்கோணேஸ்வரத்தில் உள்ள மலையின் கிழக்கு பகுதியில் உள்ள ராவணன் வெட்டு என்னும் மலைப்பிளவு ஆலயத்திற்கும் ராவணனுக்கும் உள்ள தொடர்பை விளக்கி கூறுகின்றது. மகரிஷிகளில் ஒருவராக கருதப்படுகின்றவர் அகத்திய முனிவர். வரலாற்று ஆய்வாளர்களின் கணிப்பின்படி அவர் வாழ்ந்த காலம் கிறிஸ்துக்கு முன்னர் ஆயிரமாம் ஆண்டு என்று கொள்ளப்படுகின்றது. அவர் கோணேஸ்வர பெருமானை வழிபட்டார் என்று இதிகாச புராண வரலாற்று குறிப்புகளில் காணப்படுவதனால் இந்த ஆலயம் அகத்தியர் காலத்திலேயே இருந்தது என்றும் கருதப்படலாம். கிறிஸ்துக்கு பின் ஆயிரத்தி இருநூற்று அறுபத்தி மூன்றாம் ஆண்டில் இலங்கையை கைப்பற்றிய வீரபாண்டிய மன்னர் வெற்றி சின்னமாக இரண்டு மீன் இலைச்சினைகளை இந்த ஆலயத்தில் பொறித்துச் சென்றுள்ளார். இன்றும் இவ்விரு சின்னங்களும் கோணேசர் கோட்டை நுழைவாயிலில் காணப்படுகின்றன. பாண்டிய மன்னன் ஆட்சி காலத்தில் மனுநீதி கண்ட சோழனின் மகனாகிய குளக்கோட்டு மன்னன் கோணேசர் ஆலயத்தை புனருத்தாரணம் செய்தாரென யாழ்ப்பாண வைபவமாலை என்ற நூலில் கூறப்பட்டிருக்கின்றது. கிறிஸ்துக்கு பின் ஏழாம் நூற்றாண்டில் வாழ்ந்த சமயகுரவராகிய திருஞான சம்பந்தர் தமது பதிகங்களில் கோணேச பெருமானையும் கோணமாமலையின் இயற்கை அழகினையும் குறிப்பிட்டுள்ளதோடு கோவிலும் பாவநாச தீர்த்தமும் இருந்த செய்திகளையும் கூறியிருக்கின்றார்.
நாங்கள் யாழ்ப்பாணத்திலிருந்து கோயில் பார்க்குறதுக்காக வேண்டி எங்கள் குடும்பமாக வந்திருக்கிறோம். எங்களுக்கு இந்த இடத்துல வந்து நிற்கிற ரொம்ப மன சந்தோஷமாகவும் ஒரு அற்புதமான இதாகவும் இருக்குது. இப்படி ஒரு நிகழ்வுக்கு இந்திய இந்த இடத்துல வந்து இருந்தது எங்கள் மன நிறைவு பூரணமாக திருப்தியான முறையில் எங்களது சிவபெருமான் பாதத்திலே நாங்கள் அடைஞ்ச அளவுக்கு உள்ள மாதிரியே எங்களோட மன நிறைவாக இருக்குது. நாங்களும் எங்கள் அண்ணர் அண்ணற்ற பிள்ளைகள் எல்லாருமா தான் நாங்கள் வந்து நாங்கள் இப்படி ஒரு சந்தர்ப்பத்தை எங்களுக்கு கிடைச்சதுக்கு ஆண்டவன் தான் எங்களுக்கு அது சித்தமாக இருப்பார். இதை நாங்கள் எங்களோட பரம்பரைக்கு பாதுகாத்து கொடுக்க வேண்டும். அது அதுதான் எங்களுடைய சமயத்தின் ஒரு பெரிய ஒரு தொண்டாக இருக்கும்.
I am coming from India. This is uh, Shaktipita is very good. Famous. Famous temple of Trikoneshwar. Uh, I am pilgrim of coming to Kumba, Colombo.
Shakti Peetha is best and first.
First, first.
Total eighteen Shakti Peetha. First of the number one Shakti Peetha.
This is the number one Shaktipita in total Shaktipita.
Sita total is eighteen. This one is first one.
దేవముని ప్రవరార్చితలింగం కామదహన కరుణాకరలింగం రావణదర్ప వినాశకలింగం తత్ప్రణమామి సదా శివలింగం. శివలోకమవాప్నోతి శివేన సహ మోదతే.
திருஞான சம்பந்தர் இலங்கைக்கு வராது தென்னகத்தில் உள்ள ராமேஸ்வரத்தில் இருந்தவாறு கோணேஸ்வரத்தின் சிறப்பை பாடியுள்ளார். தென்னிந்தியாவிலே சிறப்பு பெற்ற கோவில்களின் வரிசையில் இந்த கோவிலும் பாடப்பட்டுள்ளமை இந்த கோயில் ஈழத்தில் மட்டுமன்றி இந்தியாவிலும் புகழ் பெற்றிருந்தமையை எடுத்து காட்டுகின்றது. அவருடைய எட்டாவது பாடலில் ராவணனை பற்றிய குறிப்பும் உண்டு. கோணேஸ்வரத்திற்கும் ராவணனுக்கும் தொடர்பு உண்டு என்ற மரபு பலராலும் வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. அவற்றினை விட ஏனைய தென்னக தலங்களுக்கு பாடப்பட்ட புதுப்பண்புகளை கோணேசர் பதிகத்திலும் கையாண்டுள்ளதோடு கோணைநாதர் அமைந்துள்ள மலையின் இயற்கை அழகினையும் சேர்த்து பாடியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. திருஞான சம்பந்தரின் பாடலில் கோணேஸ்வரத்தின் இயற்கை அழகு இவ்வாறு விவரிக்கப்பட்டிருக்கின்றது. கரைகள் சந்தும் காரகிற் பிளவும் அளப்பெருங்கனமணி வரன்றி குறைகடல் ஓதம் நித்திலம் கொளிக்கும் கோணமாமலை அமர்ந்தாரே என்று கூறப்பட்டிருக்கின்றது. கிறிஸ்துவுக்கு பின் பதினைந்தாம் நூற்றாண்டில் வாழ்ந்த அருணகிரிநாதர் கோணேஸ்வரத்திற்கு திருப்புகழ் பாடியுள்ளார். விலைக்கு மேனியில் அணிக்கோவை மேகலை எனத் தொடங்கும் பாடலில் நிலைக்கு நான்மறை மகத்தான பூசுரர் திருகோணமலை தலத்தாறு கோபுர நிலைக்குள் வாயினில் கிளிப்பாடு பூதியில் வருவோனே என குறிப்பிடுகின்றார். அப்பரும் சுந்தரரும் அருளிய சேத்திரக்கோவை தாண்டகம் ஊர்த்தொகை, திருநாட்டுத் தொகை போன்ற பதிகங்களில் திருக்கோணேஸ்வரம் வைப்புத்தலமாக பாடப்பட்டிருக்கின்றது. திருநாவுக்கரசு நாயனார் பாடிய திருநெய்த்தான பதிகத்தில் தக்கார் அடியார்க்கு நீயே என்று ஆரம்பிக்கும் பதிகத்தில் தெக்கார மா கோணத்தானே என்றும், சேக்கிழார் இயற்றிய திருத்தொண்டர் புராணத்தில் அந்நகரில் அமர்ந்து அங்கண் இனிதுமேவி யாழிபுடை சூழ்ந்தொலிக்கும் மீளந்தன்னில் மன்னு திருகோணமலை மகிழ்ந்து என்ற வரிகளும் காணப்படுகின்றன. சுந்தரர் அருளிய ஊர்த்தொகையில் நிறைகாட்டானே நெஞ்சத்தானே என்றும் தொடங்கும் பாடலில் திருமாந்துறையாய் மா கோணத்தானே என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. கிறிஸ்துக்கு முன் ஐநூற்று நாற்பத்தி மூன்றில் நாடு கடத்தப்பட்டு இலங்கைக்கு வந்த விஜயன் என்பவனோடு திருக்கோணேஸ்வரம் தொடர்புபடுத்தப்பட்டிருக்கின்றது. இலங்கைக்கு வந்த விஜயன் தனது ஆட்சிக்கு பாதுகாப்பாக கிழக்கு திசையிலுள்ள தம்பலகாமம் கோணேச கோயிலை புதுப்பித்து காட்டினான் என மயில்வாகன புலவர் எழுதிய யாழ்ப்பாண வைபவமாலையில் கூறப்பட்டிருக்கின்றது. கிறிஸ்துவுக்கு பின் மூன்றாம் நூற்றாண்டில் மகாசேனன் என்ற மன்னன் இந்த கோவிலை அழித்து அந்த இடத்தில் விகாரியை கட்டினான். மகாவம்சத்தில் திருகோணமலையில் இருந்த பிராமண கடவுளுக்கான கோயிலொன்றை மகாசேனன் இடித்தான் என்று கூறப்பட்டிருக்கின்றது. மகாசேனன் கட்டிய விகாரை அழித்து மீண்டும் கோணேஸ்வர ஆலயத்தை இங்கு கட்டியுள்ளனர் என்பதும் எடுத்துக்காட்டத்தக்கது. கிறிஸ்துவுக்கு பின்னர் ஏழாம் நூற்றாண்டில் சைவ மறுமலர்ச்சி ஏற்பட்டு பழைய கோவில்கள் கருங்கற் கோவில்களாக கட்டப்பட்ட போது கோணேசர் கோயிலும் கருங்கற் கோவிலாக மாறியிருக்கலாம் எனவும் எண்ணுவதற்கிடமுண்டு. கிறிஸ்துக்கு பின் பதினோராம் நூற்றாண்டில் இலங்கையில் சோழர் ஆட்சி நடைபெற்ற போது கோணேச கோவில் பெரிதாக கட்டப்பட்டது. இதற்கு சான்றாக கல்வெட்டுகள் காணப்படுகின்றன. சோழரின் பின்னர் பொலன்னறுவையை ஆண்ட கஜவாகு மன்னன் கோணைநாதருக்கு பல மானியங்களை வழங்கினான் என்று கோணேசர் கல்வெட்டிலே குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. கிறிஸ்துக்கு பின்னர் பன்னிரெண்டாம் நூற்றாண்டில் யாழ்ப்பாணத்தை ஆண்ட தமிழ் மன்னர்களும் வன்னி சிற்றரசர்களும் இந்த கோயிலுக்கு ஆதரவு வழங்கியுள்ளனர். போர்த்துகேயர் கிறிஸ்துக்கு பின் அறுநூற்றி இருபத்தி நான்காம் ஆண்டு கோணேசர் ஆலயத்தை அழிப்பதற்கு முன்னர் இவ்வாலயத்தை பற்றிய தரவுகளை எடுத்துள்ளனர். இக்காலத்தில் எடுக்கப்பட்ட வரைபடங்கள், குறிப்புகள், கட்டிடப்படங்கள் ஆகியன கோணேசர் ஆலயத்தை பற்றி அறிய பெரிதும் உதவுகின்றன. பண்பாட்டு பின்னணியில் தோன்றிய ஆலயங்களுள் கோணேஸ்வரமும் முக்கியமான ஆலயமாக கருதப்படுகின்றது.
அந்நியராகிய போர்த்துகேயரால் கிறிஸ்துக்கு பின் ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி நான்காம் ஆண்டு கோணேசர் ஆலயம் இடிக்கப்படுவதற்கு முன்னர் அங்கு மூன்று பெரும் ஆலயங்கள் காணப்பட்டுள்ளன. மூன்றாவது ஆலயமான மாதுமையம்பாள் சமேத கோணநாத பெருமான் எழுந்தருளிய கோவிலே பிரதானமான கோவிலாக கருதப்பட்டுள்ளது. ராவணன் வெட்டை கடந்து சென்றால் மலையுச்சியில் ஒரு சமதரை காணப்படும். அந்த சமதரையிலேயே மாதுமையம்பாள் சமேத கோணேஸ்வரர் ஆலயம் காணப்படுகின்றது. இந்த ஆலயத்தின் கோபுரத்தில் பொருத்தப்பட்டிருந்த விலைமதிப்பற்ற இரத்தின மணிகளின் பிரகாசம் தூரக்கடலில் செல்லும் கடல் பயணிகளுக்கும் மாலுமிகளுக்கும் கலங்கரை விளக்கமாக பயன்பட்டுள்ளது. கோணமாமலையில் கட்டப்பட்டிருந்த மூன்று கோவில்களின் கோபுரங்களும் உயர்ந்து காணப்பட்டமையினால் தூரக்கடலில் பயணம் செய்வோரும் கோபுரங்களை தெளிவாக காணக்கூடியதாக இருந்துள்ளது. தட்சிண கைலாயம் என்று போற்றப்பட்ட திருக்கோணேஸ்வரத்தில் மாதுமையம்பாள் சமேத கோணேஸ்வர பெருமானும் கருவறையில் சிவலிங்க திருமேனியும் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருந்தது. போர்த்துகேயரால் இடித்தளிக்கப்படுவதற்கு முன்னிருந்த மூன்று ஆலயங்களின் தொன்மை தோற்றம், சிறப்பு என்பன இவ்வாறு காணப்பட்டுள்ளன. பின்னர் காலத்திற்கு காலம் ஏற்பட்ட அரசியல் காரணங்களால் ஆலயத்தின் நிலப்பகுதியில் அரச கட்டிடங்களும் காவற்படைகளும் நிலை கொண்டு விட்டன. தற்போது ராவணன் வெட்டுக்கு அண்மையில் உச்சியின் சமதரையில் கோணேஸ்வரர் ஆலயம் அமைந்துள்ளது. இந்த தலத்தின் தலபுராணம் என்று கருதப்படுவது தட்சிண கைலாய புராணமாகும். இதன் மூலம் இந்த தலத்தினுடைய தோற்றம், ஆதி வரலாறு, சிறப்பு போன்ற பல்வேறு விடயங்களை அறியக்கூடியதாக உள்ளது. இவ்வாலயத்தின் தொன்மையினை அறிய உதவுவது கோணேசர் கல்வெட்டு என்ற நூல். இது கோணேசர் சாசனம் எனவும் அழைக்கப்படும். கோணேசர் கோட்டம், கோபுரம், மதில், மணிமண்டபம், பாபநாச தீர்த்தம் ஆகியன அமைந்த வரலாற்றுச் செய்திகள் இந்த நூலில் கூறப்பட்டுள்ளது. கோணேசர் ஆலயத்தின் நித்திய நைமித்திய கருமங்கள் குறைவின்றி நடைபெறுவதற்கு குளக்கோட்டு மன்னன் பல திட்டங்களை வகுத்திருந்தான். அவை எழுதப்பட்ட குறிப்புகள் யாவும் போர்த்துகேயரால் அழிக்கப்பட்டிருந்தது. இவ்வாறான சரித்திரப் பெருமையும் நாயன்மாரால் விதந்து போற்றப்பட்ட இந்த திருத்தலத்தை இலங்கையை கைப்பற்றிய அந்நியர்கள் ஒருவர் பின் ஒருவராக சிதைத்தளித்தனர். இலங்கை சுதந்திரம் அடைந்த பின்னர் மாவட்டத்தினுடைய பெரியவர்கள் ஒன்றிணைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு காலப்பகுதியில் ஆலயம் புனர்நிர்மாணம் செய்யப்பட்டு பிரதிஷ்டை செய்யப்பட்டது. இந்துக்களின் புனித இடமாக காணப்படும் இந்த கோவில் பகுதியானது உள்நாட்டு யுத்தம் நிலவிய காலப்பகுதியில் இலங்கை கடற்படையின் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்பட்டது. இன்று வரை கோவில் அடிவாரத்தில் கடற்படை முகாம் செயற்பட்டு வருகின்றது. அரசு படையின் குடியமர்வு இந்துக்கள் மத்தியில் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. காரணம், தமிழ் மக்களின் பாரம்பரிய பகுதியான கோணேசர் மலைப்பகுதி நாளடைவில் பௌத்த மயப்படுமோ என்ற சந்தேகம் காணப்படுகின்றது. அத்தோடு இலங்கை உட்பட உலக நாடுகளிலிருந்து பெருந்திரளான மக்கள் குறித்த ஆலயத்திற்கு வருகை தந்து ஆலயத்தின் சிறப்பினையும் இறைவனின் அருளையும் அடைந்து வருகின்றனர்.
திருக்கோணேஸ்வரர் ஆலயத்துக்கு வருகின்ற பக்தர்கள் தமது வேண்டுதல்கள் நிறைவேறக் கோரி இந்த நேர்த்திக்கடன்களை இவ்வாறு செலுத்தியுள்ளார்கள். குறிப்பாக காசு மற்றும் பிள்ளை பரம் வேண்டி தொட்டில் போன்றவை இங்கே கட்டப்பட்டுள்ளதை காணக்கூடியதாக இருக்கின்றது.
கோணேஸ்வர ஆலயத்தை தரிசிக்க வருகின்ற அடியார்களையும் சுற்றுலா பயணிகளையும் கவர்ந்திழுக்கும் வகையில் ஆலயத்தின் முன்றல் பகுதியில் பலவிதமான வியாபார ஸ்தலங்களை காணக்கூடியதாக இருக்கின்றது. சிறு கைத்தொழிலாளர்களுடைய உற்பத்திகள் இந்த பகுதியில் விற்பனைக்காக வைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த இந்த உற்பத்திகள் மூலம் அவருடைய வாழ்வாதாரங்களுக்கான வருமானத்தை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது.
நாங்கள் கனடால இருந்து வந்திருக்கிறோம். ஜெஃப்னால இருந்து கோணேஸ்வரரை பார்க்க வந்திருக்கிறோம். கோணேஸ்வரர் ஆலயம் சரியான புதுமை வாய்ந்த ஆலயமாக இருக்கிறது. எங்களோட பூர்வீக புண்ணிய தலத்துக்கு வந்திருக்கிறது. அதை விட மகிழ்ச்சி ஒன்றும் இல்லை. இதை பாதுகாத்து எங்களோட பரம்பரையை கொண்டு செல்ல வேண்டியது எங்களுடைய கடமையாகும்.
Uh, I think it's very pretty, very colorful, <laughs> uh, and a lots of stories. It's telling a lots of stories, so it's very interesting for us. I think it's the first real uh, Hinduist temple we uh, visit, so it's very pretty. I think it's a very pretty country. It's uh, uh, it has nice beaches, nice culture, nice heritage.
வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் முக்கிய சுற்றுலா தலமாக இந்த பகுதி விளங்குவதனால் குறித்த பகுதியின் புனிதத்தன்மை பாதிப்படையக்கூடிய நிலைமைகள் உள்ளன. எனவே இதனை கருத்தில் கொண்டு ஆலய நிர்வாகத்தினர் நடவடிக்கை எடுப்பதன் மூலம் ஆலயத்தின் மகிமையினை மேன்மையடையச் செய்ய முடியும். ஆலயத்துக்கு வருகின்றவர்களின் நன்மை கருதி குடிநீர் வசதி மற்றும் கழிப்பறை வசதிகளையும் செய்து கொடுப்பதற்கு அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டுமென பக்தர்கள் கோரிக்கை விடுக்கின்றனர். ஆலயம் குறித்து எதிர்கால சந்ததியினர் அறிந்து கொள்ளும் வகையில் வரலாற்றுச் சுவடுகளையும் ஆவணங்களையும் உரிய வகையில் காட்சிப்படுத்தல் அவசியமானதாகும்.
நான் யாழ்ப்பாணத்துலேருந்து வந்தேன்னா இந்த இங்கே நான் தரம் மூன்று படிக்கிறேன். இந்த ஸ்கூல் ஜாஃப்னா காலேஜ். நான் நான் என்ன இந்த பாடநூலில் என்ன இது திருகோணமலையை திருகோணமலையை பற்றி இது இருக்குது. அதால் இங்கே வந்து பார்த்தேன். திருகோணமலையில் இது இந்த கோயிலில் இறைவனெல்லாம் இருக்குன்னா அது பார்த்து எனக்கு நான் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கின்றது.
என் பேர் யாதினி. நான் நோர்வேலேருந்து சம்மர் ஹாலிடேஸுக்கு இங்கே வந்திருக்கிறேன்.
அம்மா அப்பா அந்த தாய்நாடுன்றபடியால் எங்களை இங்கே கூட்டிக் கொண்டு வந்து இந்த கோயிலெல்லாம் காட்டுறாங்க. இது நல்ல பெரிய கோயில். என்ன மாதிரி இளைஞர்கள் வந்து இதில் நிச்சயம் பார்க்கணும், அறிஞ்சிருக்கணும், மற்றவைக்கு இதை பற்றி சொல்லணும். தெய்வத்தின் துணை என்றைக்குமே வேணும். அதே மாதிரி எல்லோரும் இங்கே வந்து பார்த்து இலங்கை எப்படி இருக்குது, தமிழ் எப்படி இருக்குது, எங்களோட கலாச்சாரம் பண்பாடுகள் அதெல்லாத்தையும் கற்றுக்கொண்டு இருக்கிற கற்றுக்கொண்டு போகிறது நல்லது. இங்கே வந்து எனக்கு இலங்கையை பிடிச்சிருக்கு. இந்த கோயிலில் வர நல்ல மன திருப்தியாக இருக்குது, நல்ல ஆசையாக இருக்குது இங்கே இருக்கிறதுக்கு. இதை விட அமைதியான இடத்த நான் ஒரு நாளும் பார்த்ததில்லை. சுற்றி கடல், மலையில் கோயில், நல்ல அழகான இடம்.
ஈழத்தமிழ் மக்களின் பாரம்பரிய நிலப்பகுதியில் காணப்படும் வரலாற்று சிறப்புமிக்கதான கோணேஸ்வரர் ஆலயத்தின் சிறப்பம்சங்களை எமது எதிர்கால சந்ததியினருக்கு எடுத்துச் செல்வது எமது கடமையாகும். குறிப்பாக புலம்பெயர்ந்து வெளிநாடுகளில் வாழ்ந்து வரும் தமிழ் உறவுகள் இத்தகைய தமிழ் மக்களின் வரலாற்று பொக்கிஷங்களை தமது தலைமுறையினருக்கு எடுத்துச் சொல்வதோடு சந்தர்ப்பம் அமையும் போது தரிசிப்பதற்கு வழிவகுப்பதன் மூலம் தொடர்ந்தும் எமது பாரம்பரியத்தை கொண்டு செல்ல ஏதுவாக அமையும். மேலும் இவ்வாலயத்தினை பாதுகாத்து எதிர்கால சந்ததியினருக்கு எடுத்துச் செல்வதற்கு நாம் அக்கறையுடன் செயற்படுவது எமது ஒவ்வொருவரின் கடமையாகும். ஆதவனின் திசைகள்.